இப்போ நேற்று ட்ரம்ப் சொல்லியிருக்காரு பாருங்க, 100% டேக்ஸ் போட்டாலும் போடுவேன், நீங்கள் வந்து டாலரை டீ டாலரைசேஷன் பண்ணீங்கன்னா.
mutual funds யாருக்கு சிறந்தது, ஸ்டாக்ஸ் வாங்குறது யாருக்கு சிறந்தது?
பங்குச்சந்தையில் நேரடி முதலீடு செய்தவர்கள் என்ன ஒரு பதட்டத்தின் உச்சியில் இருந்திருப்பாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கவங்களுக்கு அப்படி இருக்காது. மியூச்சுவல் ஃபண்டு எல்லாருமே வந்து பண்ணலாம். ஸ்டாக்ஸ் வந்து வெகு சிலர் தான். என்ன காரணம்னா, ஒரு நல்ல முதலீட்டாளராக இருந்தார்னா அவருடைய இலக்கு 5 ஆண்டு காலம் 10 ஆண்டு காலம்னா அவர் வேண்டிக்க வேண்டியதெல்லாம் ஒன்று தான், அடுத்த ஒரு ஆண்டுக்காவது தொடர்ந்து பங்குச்சந்தை இறக்கத்தில் இருக்கணும். சரி, தொடர்ந்து ஒரு 4 ஆண்டுகளாக 2020 ஏப்ரல் துவங்கி பங்குச்சந்தை ஏற்றத்தில் இருந்திருக்கு. இப்படியே தொடர்ந்து 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகளுக்கு ஏறிக்கிட்டு போகணும்னு சொல்ல முடியாது.
வணக்கம், லாபம் பங்குச்சந்தை நிபுணர் நாகப்பன் சார் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. mutual funds இன்வெஸ்ட்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் தற்போதைய சந்தை எப்படி இருக்கு அப்படின்னு நிறைய கேள்விகள் அவர்கிட்ட வந்து கேட்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் செல்வா.
சார், மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றது அவசியமா?
Yes and no. அதாவது முழுவதும் பங்குச்சந்தையை பற்றி தரவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வரணும்னா அதுக்கு அவங்க பங்குச்சந்தைக்கே போயிடலாம். அதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லை அல்லது அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடிய பக்குவம் இல்லைங்கிறதுனால தான் நம்ம அவங்கள மியூச்சுவல் ஃபண்டை நோக்கி வர சொல்கிறோம். அதுக்காக ஒன்றுமே தெரியாமே வரக்கூடாது. ஏன்னா பங்குச்சந்தையில் தான் மியூச்சுவல் ஃபண்ட் அல்டிமேட்டாக பெரும்பாலான mutual funds கடன் பத்திரங்கள்லையும் போட்டால் கூட பெரும்பாலானவங்க வந்து ஈக்விட்டிலையும் போட போகிறாங்க. அப்போ அந்த பங்குச்சந்தையினுடைய ஏற்ற இறக்கம் எப்படி இருக்கும், அதனுடைய போக்கு எப்படி இருக்கும், அது ரிட்டர்ன் வந்து லீனியராக இருக்காது, நான் லீனியராக இருக்கும், இந்த மாதிரி விஷயங்களை புரிந்து கொள்ளணும். அந்த அடிப்படையில் பங்குச்சந்தையினுடைய ஒரு மூமெண்ட்டினுடைய அடிப்படை, அதனுடைய செயல்பாடுகளுடைய அடிப்படை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு வர்றது நல்லது. இது இப்படி தான் இருக்கும் பங்குச்சந்தைனா, இந்த ரிஸ்க்கை நான் தெரிஞ்சு தான் எடுக்கிறேன், இது ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க்கு, இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்தேன்னா எனக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அப்போ நான் ஏன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற உணர்தலுக்காக அந்த அடிப்படையில் பங்குச்சந்தையை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதை தவிர்த்து டே டு டே உட்காந்துக்கிட்டு இன்றைக்கி இவ்வளோ ஏறுனுச்சு, சப்போர்ட் எங்கே, ரெசிஸ்டன்ஸ் எங்கே, ஃபண்ட் ரேஷியோ அனாலிசிஸ்லாம் பண்ணிட்டு இருக்கணுங்கிற கட்டாயம் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண வரவங்களுக்கு.
சார், பொதுவாகவே ஒரு கம்பேரிசன்றது இருக்கு, mutual funds versus stocks. இது வந்து mutual funds யாருக்கு சிறந்தது, ஸ்டாக்ஸ் வாங்குறது யாருக்கு சிறந்தது?
சரி, அப்படி நான் பிரித்து பார்க்கல. ஒரு முதலீட்டாளருக்கு ரெண்டுமே தேவைன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் மியூச்சுவல் ஃபண்டு எல்லாருமே வந்து பண்ணலாம், ஸ்டாக்ஸ் வந்து வெகு சிலர் தான். என்ன காரணம்னா, நேரடி பங்குகளில் முதலீடு செய்யும் பொழுது குறிப்பிட்ட தேர்ந்தெடுத்த பங்குகளை நம்ம தேர்ந்தெடுக்கும் பொழுது கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க் இருக்கலாம், அதில் சில தவறுகள் நிகழலாம், அதற்கான வாய்ப்பு இருக்குது. நமக்கு அதை அலசி ஆராய்ந்து தேர்ந்தெடுப்பதற்கான நேரம் இருக்கணும், நமக்கு அதை நஷ்டம் வந்தால் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும், ஒரு டீப் பாக்கெட்ஸ் இருக்கணும். இவ்வளவு இருந்தால் தான் பங்குச்சந்தைக்குள்ளே நேரடியாக வரணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதே ரிஸ்க்கை நம்ம வந்து மாடரேட்டாக பண்ணி எடுக்கணும், கொஞ்சம் மிட்டிகேட் பண்ணி எடுக்கணும், ரிஸ்க்கை ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ணி ஆவரேஜ் பண்ணி எடுக்கணும்னா பங்குச்சந்தையில் அந்த ரிஸ்க் இல்லாமல் இல்லை, அதே ரிஸ்க் இருக்குது. பட் ஆனால் அது மாடரேட் ஆகிடும். ஒரு ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அது வந்து குறைய துவங்கிடும் ரிஸ்க்குங்கிறது SIP மாதிரி மெத்தடில் போகும் பொழுது. அப்போ எனக்கு மாதாந்திரம் வாடகை வருது அல்லது மாதம் மாதம் என்னுடைய சம்பளத்தில் ஒரு பகுதியை சேமிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பெரும்பாலும் ஒரு மியூச்சுவல் ஃபண்டு தான். அதுலேயும் குறிப்பாக SIP மோடில் போகிறது நீண்ட கால அடிப்படையில் நல்ல லாபத்தை தரும். மனதுக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பங்குச்சந்தையில் போட்டுட்டு பதட்டத்தோடு அந்த டிசம்பர் மாதம் 2016 எடுத்துக்கோங்க, மார்ச் மாதம் 23ஆம் தேதி 2020ஆம் ஆண்டு எடுத்துக்கோங்க, இப்போ கூட அந்த ட்ரம்ப் தேர்தலுக்கு மறுநாள் எடுத்துக்கோங்க, பங்குச்சந்தையில் நேரடி முதலீடு செய்தவர்கள் என்ன ஒரு பதட்டத்தின் உச்சியில் இருந்திருப்பாங்க. மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கவங்களுக்கு அப்படி இருக்காது. மனதுக்கு ஆறுதலாக இது ஒரு வாய்ப்பாக கூட பார்த்து இன்னும் கூட முதலீடு செய்ய துவங்குவார்கள். அதனால சாமானிய முதலீட்டாளர்கள் பெரும்பாலான மாதாந்திர சம்பளத்தில் வாங்குறவங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டு தான் பெட்டர்னு நான் நினைக்கிறேன்.
சார், ஒரு mutual funds முதலீட்டை நான் முதல் முறை ஆரம்பிக்க போகிறேன். நான் என்னென்னலாம் மனசில் வந்து நான் வந்து வச்சிருக்கணும், என்னென்னலாம் நான் எதிர்பார்க்கலாம்?
எதுக்காக நம்ம அங்கே முதலீடு செய்ய வர்றோங்கிறது ரொம்ப முக்கியம். என்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்குது, நான் பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுட்டு அந்த வருமானமே போகிறோம்னா நாங்கள் வரணுமான்னா வரணும்னு கட்டாயம் இல்லை. அதுக்கப்புறம் உங்கள் ஆர்வத்தை பொறுத்து நீங்கள் வர்றீங்க. ஸோ நம்முடைய இலக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். நம்முடைய எனக்கு வாழ்க்கையில் ஒரு சாதாரண ஒரு நடுத்தட்டு மக்களுக்கு என்ன இலக்குகள் இருக்கலாம்? முதலாவது உங்களுக்கு ஒரு வாகனம் வாங்கணும்னு இருக்கும், கார் வாங்கணும், டூ வீலர் வாங்கணும்னு இருக்கும். அதுக்கு ஒரு 2-3 ஆண்டுகளில் வாங்கணும்னு இருக்கும். ஒரு 5-6 ஆண்டுகளில் வந்து வீடு கட்டணும்னு ஒரு இலக்கு இருக்கும் ரெண்டாவதாக. அதற்கடுத்து ஒரு 10 ஆண்டுகளில் 15 ஆண்டுகளில் வந்து என்னுடைய குழந்தைகளை படிக்க வைக்கணும், அடுத்த 10-15 ஆண்டுகள்னு இருக்கலாம். அதுக்கான செலவு இருக்கலாம் அவங்க கல்லூரிக்கு போகும்பொழுது 15 ஆண்டுகளில். அதற்கு பிறகு ஒரு 20 ஆண்டுகளில் நான் ஓய்வு பெற போகிறேன் அப்படின்னு ஒரு இலக்கு இருக்கலாம். ஸோ இப்படி ஒரு குழந்தையினுடைய படிப்பு, குழந்தையினுடைய திருமணம், என்னுடைய ஓய்வு காலம், இதற்கிடையில் நான் வீடு கட்டணும், எனக்கு ஒரு வாகனம் வேணும், இப்படி ஒரு ப்ராடராக ஒரு 5-6 இதை நீங்கள் வச்சுங்க குழந்தைக்கு திருமணம், பிள்ளைக்கு. ஸோ இந்த ஒவ்வொரு இலக்கும் எத்தனை ஆண்டு காலத்தில் இருக்கும், அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும், பணவீக்கத்துக்கு தக்க அதை அட்ஜஸ்ட் பண்ணி கணக்கு பண்ணி பார்த்தோம்னா நமக்கு தெரியும். இதோடு நம்ம கையில் இருக்கக்கூடிய பணத்தை ஒப்பிட்டு பார்க்கணும். இதுக்கும் அதுக்கும் கேப் இருக்குன்னா அப்போ இந்த இலக்கை எப்படி அடைவது? இவ்வளோதான் பணம் இருக்குது, என்னால் இவ்வளோதான் மாதம் சேமிக்க முடியும், இதை வச்சு அந்த இலக்கை அடையணும் இத்தனை ஆண்டு காலத்தில். அதை பொறுத்து நம்ம வந்து முதலீட்டை ஸ்ட்ரக்சர் பண்ணணும். எனக்கு வந்து இருப்பு ரொம்ப குறைவாக இருக்கிறது, என்னுடைய இலக்கு அதிகமாக இருக்குன்னா இலக்கை குறைக்க முடியுமான்னு பார்க்கணும். முடியாத பட்சத்தில் ரிட்டர்ன் அதிகமாகணும். அப்போ ரிட்டர்ன் அதிகமாகணும்னு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வராது. ஸோ நேச்சுரலி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வர வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கி பெரும்பாலான இளைஞர்களுக்கு இருக்குது. ஸோ இதுதான் நம்ம மெயினாக வந்து நம்மளோட ஒரு டெசிஷன் மேக்கிங்க்கு நம்மளை ஒரு புஷ் பண்ணக்கூடியதாக நான் பார்க்குறேன்.
சார், இப்போ சமீப காலமாக வந்து பங்குச்சந்தை வந்து இறங்கிட்டு வருது. ஒரு 8% வந்து கடந்த மாசத்துல இருந்து இறங்கியிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இது என்ன மாதிரியான இம்பாக்ட் வந்து இது கிரியேட் பண்ணியிருக்கு? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் கோல் ஓரியன்டாக வந்து போகணும் அப்படின்ட்டு ஒரு விஷயங்கள் வந்து சொன்னீங்க. சில பேர் வந்து இப்போ வந்து இந்த காசை வந்து வெளியில் எடுக்கலாம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அப்படின்ட்டு வந்து நினச்சிருப்பாங்க. அப்படின்ற சமயத்தில் வந்து நம்ம எப்படி வந்து இதை பார்க்கணும்?
இந்த மாதிரி ஒரு அலைப்பாயிர மனசு நமக்கு வருங்கிறதுனால தான் நேரடி பங்கு சந்தை வேண்டாம்னு சொல்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி இறக்கங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு முதலீட்டிற்கான நல்ல வாய்ப்பாகத்தான் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்மளை மனசளவில் தயார் பண்ணிக்காமல் நம்ம இந்த பக்கம் வரக்கூடாது. வருவதற்கு முன்னே தயார் பண்ணிக்கணும்.
இன்னும் சொல்லப்போனால் 2 மாதத்தில் மாதம் இப்போ இறங்கியிருக்கு. 2 மாதம் ஒரு நல்ல முதலீட்டாளராக இருந்தார்னா அவருடைய இலக்கு 5 ஆண்டு காலம் 10 ஆண்டு காலம்னா அவர் வேண்டிக்க வேண்டியதெல்லாம் ஒன்று தான். அடுத்த ஒரு ஆண்டுக்காவது தொடர்ந்து பங்குச்சந்தை இறக்கத்தில் இருக்கணும், எனக்கு மாதம் மாதம் வர சம்பளத்தில் ஒரு சேமிப்பில் நான் நிறைய வாங்கிடுறேன் இந்த லோ ப்ரைஸில் அப்படின்னு இன்னும் சந்தை இறங்க வேண்டும்னு அவர் வேண்டிக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து நல்ல மியூச்சுவல் ஃபண்டை மலிவான விலையில் வாங்குவதற்கான வாய்ப்பை தருகிறது நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு. இப்போ போய் நான் எடுக்கிறேன் பேனிக் ஆகினா அப்போ நீங்கள் வந்து you become a speculator. ஸ்பெகுலேட்டர்னா நீங்கள் பேசாமல் ரிஸ்க் எடுத்து தைரியமாக டெரிவேட்டிவ்ஸில் போய் எதையோ ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் இந்த பக்கம் வராதிங்க. This is meant for somebody who want to create wealth over longer period of time. ஒரு நீண்ட கால அடிப்படையில் நமக்கு வந்து நமக்கு மட்டும் இல்லை பிள்ளைகளுக்கும் சேர்த்து ஒரு பெரிய சொத்தை சேர்த்து வைக்கணும். ஒரு வீடு வாங்குகிறோம், நாளைக்கு விலை ஏறிடுச்சு விற்றுருவோமா? விற்க மாட்டோம். ஒரு வீடு தானே சார் இருக்குன்னு சொல்லலாம். 2 வீடு வச்சிருக்கவர் கூட ரெண்டாவது வீடு விற்க மாட்டார், விலை ரொம்ப யோசிப்பாங்க வீடை விற்கிறதுக்கு, எதுக்கு இருக்கட்டும். தங்கத்தை விற்பாங்களா? விற்க மாட்டாங்க. நம்முடைய மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகளும் அப்படித்தான் நீண்ட கால அடிப்படையில் நாம் பார்க்கணும்.
சார், இப்போ இந்த 8% வளர்ச்சி வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இதற்கான காரணம் என்ன? கம்பெனிஸோடைய குரோத் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க கடந்த காலாண்டோட. இதை நம்ம வந்து எப்படி பார்க்கணும்? என்ன நடக்குது?
பல காரணங்கள். தொடர்ந்து 4 ஆண்டுகளாக பங்குச்சந்தை அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இப்படி மார்க்கெட் வந்து 100 வருஷத்துக்கு ஏறிட்டே இருக்கும்லாம் சொல்ல முடியாது. சரி, தொடர்ந்து ஒரு 4 ஆண்டுகளாக 2020 ஏப்ரல் துவங்கி பங்குச்சந்தை ஏற்றத்தில் இருந்திருக்கு. இப்படியே தொடர்ந்து 50 ஆண்டுகள் 100 ஆண்டுகளுக்கு ஏறிக்கிட்டு போகணும்னு சொல்ல முடியாது. எப்போ பங்குச்சந்தை what goes up will come down for some time. இந்த மீன் ரிவர்சல்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ரிவர்சல் டு மீன்கிறது எப்போதுமே நடக்கும். ஒரு அதீதமாக பெண்டுலம் மாதிரி இங்கேருந்து இங்கே வந்து நிற்காது, இங்கேருந்து இங்கே வந்தது அதே வேகத்தோடு இங்கிட்டு போயிட்டு அப்புறம் இறங்கும். அது மாதிரி தான் இது நடக்கும். ஸோ பங்குச்சந்தை தொடர்ந்து 4 ஆண்டுகள் ஏற்றத்தில் இருந்தது, கரெக்ஷன் எதிர்பார்த்து காத்திருந்தது, அதற்கான காரணங்களை தேடிக்கொண்டிருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அதற்கான காரணமாக சில விஷயங்கள் நடந்தது. அதன் அடிப்படையில் இப்போ ட்ரம்ப் வந்தது. அதுக்கு முன்னாலே வந்து எஃப்ஐஎஸ் வந்து இரண்டாம் காலாண்டு முடிவுகளை பார்த்தாங்க, அட்வான்ஸ் டேக்ஸ் நம்பர்ஸை பார்த்தாங்க. ஸோ ஓரளவு ஒரு ஸ்டாக்னேட் ஆகிற மாதிரி இருந்தது. நான் வளர்ச்சி இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன், எதிர்பார்த்த அளவு வளர்ச்சி இல்லை. அப்படிங்கிறப்ப அவங்க இதற்கான விலை நம்ம அதிகமாக கொடுத்துருக்கோமே, இந்த விலை அதிகம், இந்த வளர்ச்சிக்கு இந்த விலை அதிகம், அப்போ ப்ராஃபிட்டை புக் பண்ணிக்குவோம்னு சொல்லி ஒரு பகுதி லாபத்தை பதிவு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எஃப்ஐ வித்துட்டோம் வித்துட்டோம்னு சொல்கிறோம். பல லட்சம் கோடிகள் முதலீடு செய்த எஃப்ஐஎஸ் 1 லட்சம் கோடி விற்றுருக்காங்க, அவ்வளோதான். இந்த 1 லட்சம் கோடிக்கே நம்ம எஃப்ஐ வித்துட்டாங்க வித்துட்டாங்கன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னும் அதிகமாக வித்தாங்கன்னா என்ன ஆகும்? அவங்களுடைய கடமையை அவங்க செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய முதலீட்டாளர்களுக்கு ஒரு பகுதி லாபத்தை இன்வெஸ்ட் பண்ணி கொடுக்கணும். இது ரெண்டாவது காரணம். பங்குச்சந்தை இறங்குவதற்கு காரணம் தேடிக்கொண்டிருந்தது. 4 வருஷம் தொடர்ந்து ஏறியது, இறங்க ஆரம்பித்தது. Q2 performance வந்து எதிர்பார்த்த அளவு இல்லை. மூன்றாவது எஃப்ஐஎஸ் அதை காரணமாக வச்சு விற்க ஆரம்பித்தாங்க. நாலாவது அமெரிக்காவில் தேர்தல் நடந்த பிறகு ட்ரேட் வார், இந்த மாதிரி ஒரு இம்பேலன்ஸ். இப்போ நேற்று ட்ரம்ப் சொல்லியிருக்காரு பாருங்க, 100% டேக்ஸ் போட்டாலும் போடுவேன், நீங்கள் வந்து டாலரை டீடாலரைசேஷன் பண்ணீங்கன்னா பிரிக்ஸ் நாடுகள் பண்ண அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி காரணங்கள் சேர்ந்து கொள்ள ஒரு சந்தை வந்து ஒரு அதீத ஏற்றத்திலிருந்து ஒரு நியாயமான விலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதுன்னு நான் பார்க்குறேன். இங்கே நிற்குமா இல்லை இன்னும் கூட இறங்குமான்னு நம்ம சொல்ல முடியாது ஷார்ட் டேர்மில். அப்படி இறங்குனால் இன்னும் நல்லது, நம்ம வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பை அது கொடுக்குறது. ஏன்னா மேல 4 வருஷம் முன்னால் மிஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃபோமோன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில், ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டுன்னு. அது அந்த மாதிரி அவசரத்தில் ஜாஸ்தியாக வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி வாங்காமல் இப்போ குறைந்த விலையில் வாங்கலாம்.
சார், இந்த FII அப்படின்னு சொல்லிங்க, இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ், இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்னா யாரு? அவங்களுடைய முதலீடுன்றது இந்திய பங்குச்சந்தையில எந்த மாதிரியான தாக்கத்தை வந்து ஏற்படுது?
FII அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் முதலீடு செய்யக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸுங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்காங்க. ஒன்று டிஐஐ, இன்னொன்று FII. டிஐஐங்கிறது வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ். இப்போ United India Insurance, GIC, LIC இந்த மாதிரி நிறுவனங்கள், காப்பீட்டு நிறுவனங்கள் மட்டுமல்ல வங்கிகள், இதெல்லாம் டிஐஐஸ். இதே வந்து எஃப்ஐஐங்கிறது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ். அது மார்கன் ஸ்டான்லியாக இருக்கலாம், மெரில் லிஞ்சாக இருக்கலாம். அந்த மாதிரி மிகப்பெரிய வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்திய பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறார்கள். அது ஏன் முக்கியத்துவம் பெறுகிறதுனா, இந்திய பங்குச்சந்தையில் அவங்க முதலீடு செய்யும் பொழுது டாலரும் இந்தியாவை நோக்கி உள்ளே வருது. டாலரை கொண்டு வந்து கொடுத்து ரூபாயை வாங்கி அந்த ரூபாயை வைத்து அவங்க முதலீடு செய்கிறாங்க. ஸோ அந்த விதத்துலையும் அது வந்து நமக்கு ஒரு சாதகமான விஷயம். முதலீடு நமக்கு அதிகமாக தேவைப்படுது இந்திய நிறுவனங்களுக்கு, அதற்கும் அது ஒரு சாதகமான விஷயம். எப்படி அவங்க கொண்டு வரும் பொழுது சந்தை ஏறுகிறதோ அது மாதிரி ஒரு பகுதியை எடுக்கும் பொழுது சந்தை குறையத்தான் செய்யும். இது வந்து part and parcel of the game. பிறகு திரும்ப ஏற ஆரம்பிக்கும். ஏன்னா இங்கே விலை அதிகரிக்கும் பொழுது அவங்க லாபத்தை பதிவு செய்வார்கள், இறங்கும் பொழுது அவங்க திரும்ப வந்து வாங்க வருவார்கள். ஸோ அது நடக்கும். அதனால் எஃப்ஐஎஸ்னுடைய பங்களிப்பு நிச்சயமாக இந்தியாவில் மிக முக்கியமானது இருக்கும். அதை மட்டுமே நம்பி இருந்த காலகட்டத்தை நம்ம தாண்டிட்டோம். இன்றைக்கி வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் டிஐஐஸும் பெரிய அளவில் வந்து எஃப்ஐ விற்கும் பொழுது வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா. இல்லைன்னா அவங்க மட்டும் இல்லைன்னா, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸும் mutual funds SIP யும் இல்லைன்னா 25,000 பல ஆயிரம் கோடிகள் மாதம் மாதம் வந்து விழுகுது. இதெல்லாம் இல்லைன்னா இந்த எஃப்ஐ விற்றதுக்கு நேரம் பங்குச்சந்தை கிராஷ் ஆகிருக்கும். அது ஆகலைன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய சப்போர்ட் தான்.
சார், இந்த சந்தையோட போக்கை வந்து தீர்மானிக்கிறதுல இந்த FIIs மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, ஜிடிபி. அது வந்து ஜிடிபி வந்து இப்போ 5.4% வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஃபியூச்சர்ல என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு?
சரி, ரெண்டும் வித்தியாசமானது. எஃப்ஐஐஸ்ங்கிறது ஒரு buyer, demand and supply, buyer seller. So அவங்க வந்து ஃபண்டமெண்டல்ஸுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அது நேரடியாக. ஜிடிபிங்கிறது ஃபண்டமெண்டல்ஸ், ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம். அதுதான் வந்து அதனால தான் இது நடக்குது, அதனால தான் பங்குச்சந்தை நடக்குது, அதனால தான் எஃப்ஐஎஸ் விற்கிறாங்க. ஸோ ஜிடிபியினுடைய வளர்ச்சி மாடரேட் ஆகணுச்சுன்னா எஃப்ஐஎஸ் இல்லை எல்லா முதலீட்டாளர்களுமே அதை அப்சர்வ் பண்ண துவங்குவார்கள். ஸோ அது நிச்சயம் ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா. ஏன்னா அதுதான் நம்முடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியை காட்டுது. விற்பனை அதிகமாக இருந்தால் தானே உற்பத்தி அதிகமாக இருக்கும். உற்பத்தி அதிகமாக இருந்தால் அதிக வேலை வாய்ப்பு உண்டாக்கும். அதிக வேலை வாய்ப்பு உண்டாக்குன்னா எல்லாருக்கும் சம்பளம் அதிகமாக வரும், நிறுவனங்கள் லாபம் அதிகமாக ஈட்டும், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்போ அவங்களாம் நிறைய செலவு பண்ண ஆரம்பிப்பார்கள், குடும்பங்கள் வளமாக இருக்கும், அப்போ நாடு வளமாக இருக்கும். இதுதான் அந்த ஜிடிபி வளர்ச்சியினுடைய முக்கியத்துவம். மார்க்கெட்டுக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் எஃப்ஐஎஸ் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் இதுதான் அதனுடைய கனெக்ஷன். அது குறையும் பொழுது அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
பட் எப்போ கூடுது குறையுதுங்கிறத பார்க்கணும். சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் இதை விட அதிகமாக இருந்து இப்போ குறையுதுன்னா அது வந்து பேஸ் எஃபெக்ட்னு சொல்கிறது. உதாரணமாக சென்ற ஆண்டு 7%க்கு மேலே இருந்தது, இப்போ 5 5.4னு சொல்கிறப்ப அது வந்து பேஸ் எஃபெக்ட்னால கூட இருக்கலாம். இப்போ இந்த ஆண்டு 5.4 இருக்குது, அடுத்த வருஷம் 7 ஆயிடுச்சு, நல்ல வளர்ச்சியா சார்னா அப்படி முழுமையாக சொல்ல முடியாது. ஏன்னா 5ங்கிற இந்த அடிப்படையில் இதுக்கு மேலே தான் அந்த 7ங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து லோயர் பேஸ், லோயர் பேஸில் அது ஹையர் ரிட்டர்ன் வர்றது வந்து ஆச்சரியம் இல்லை. ஸோ போன வருஷமும் 5.25 இருந்து இந்த வருஷம் வந்து அதை விட கூட இருக்குன்னா நம்ம அந்த அந்த ஈக்குவல் பண்ணி பார்க்கணும் இண்டெக்ஸை. நிச்சயமாக இது வந்து ஒரு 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 இம்பார்ட்டண்ட்டான பேராமீட்டர். பட் இது மட்டுமே பேராமீட்டர் இல்லை. இதே மாதிரி ஐஐபி இருக்குது, இது மாதிரி டெபிசிட், கரண்ட் அக்கௌண்ட் டெபிசிட் இருக்குது, ஃபிஸ்கல் டெபிசிட் இருக்குது, பணவீக்கம் குறித்த புள்ளிவிவரங்கள் இருக்குது, பல புள்ளி விவரங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாகத்தான் நம்முடைய பொருளாதார ஒரு ஒரு இண்டிகேட்டரை நம்ம பார்க்கணும்.
சார், இன்னைக்கு உள்ள ஒரு பொருளாதார சூழல்ல ஒரு தனிநபர் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அதுல உள்ள ப்ரோஸ் அண்ட் கான்ஸை வந்து என்ன நீங்க நினைக்கிறீங்க?
சரி, கிட்டத்தட்ட இன்றைக்கி வேறு வழி இல்லைங்கிற லெவலுக்கு ஒரு ஒரு பொருளாதார சூழல் வந்து அவங்கள கொண்டு வந்து விட்டுருச்சு. என்ன மாதிரி பொருளாதார சூழல், என்ன மாதிரி சமூக சூழல்.
விகடன் குழும நிறுவனங்களில் ஒன்றான VIKATAN WEALTH PRIVATE LIMITED Labham AMFI பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக நிறுவனமாகும். ARN எண் 310095. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக வாசிக்கவும்.